Welcome Tamil T V viewers யாவருக்கும் வணக்கம். Qatar வளைகுடா பிரச்சினை பற்றி ஏற்கனவே நீங்கள் அறிந்திருக்கும் நிலையில் இத்தாலியிடமிருந்து ஏழு யுத்த கப்பல்களை கொள்வனவு செய்கிறது qatar. கட்டாருக்கும் இத்தாலிக்கும் இடையில் பாரிய வர்த்தக உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. ஐந்து கப்பல்கள் தொடர்பில் qatar அஞ்சு பில்லியன் யூரோ பெறுமதியான கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இராணுவ கூட்டுறவு நடவடிக்கையின் ஓர் கட்டமாக இந்த ஏழு கப்பல்கள் கொள்வனவு செய்யப்பட உள்ளது. மேலும் இத்தாலியின் வெளிவிவகார அமைச்சர் அஞ்சலினோ அல்பானோ தற்போது கட்டாருக்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ள நிலையில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையில் இராணுவ நடவடிக்கைகள் வலுப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐந்து பில்லியன் யூரோ பெறுமதியான கொடுக்கல் வாங்கல் என குறிப்பிட்டுள்ள போதிலும் கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபட உள்ள நிறுவனங்கள் பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், qatar தன்னை பலப்படுத்திக் கொள்வதற்காக இத்தாலியிடமிருந்து ஏழு யுத்த கப்பல்களை கொள்வனவு செய்கிறது qatar. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.